எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இப்பொழுது எங்களுடைய ஜூபிலி ஆண்டிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் 2024-25 ஆண்டுகளை ஜூபிலி காலங்களாக அதற்குரிய நிகழ்ச்சி நிரலோடு எங்களுக்கு விட்டு சென்றிருக்கின்றார். இப்போ நாங்கள் அந்த ஆண்டை ஒரு நம்பிக்கையின் திருப்பயணிகளின் ஆண்டாக நாங்கள் அதில் கவனம் செலுத்தி பல்வேறு விதமான சமய கடமைகளிலும் பயணங்களிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். வருகின்ற வருடம் ஜனவரி மாதம் 6ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு இந்த ஜூபிலி வருடம் நிறைவுக்கு வருகின்றது. நாங்கள் நம்பிக்கை என்ற பதத்தை இறையியல் நோக்கத்தோடு பார்த்தால் இறைவனை நோக்கி எங்களை ஈர்க்கின்ற ஒரு பயணத்தை நாங்கள் நம்பிக்கை என்று எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் சாதாரணமாக பயணம் என்பதை பார்த்தால் நாங்கள் எங்களுடைய ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு போவதற்காக ஒரு இலக்கை நோக்கி நாங்கள் நகர்வினை மேற்கொள்கின்றோம். அதற்கு நாங்கள் பல்வேறு விதமான பயண அனுமானங்களை தெரிவு செய்கின்றோம் அல்லது நடந்து போகின்றோம். ஒரு அசைவினை நாங்கள் ஏற்படுத்துகின்றோம். அப்படி போகின்ற பொழுது பல்வேறு விதமான மனிதர்களை, உறவுகளை நாங்கள் சந்திக்கின்றோம். பலவேறு விதமான ஓசைகளை, ஒலிகளை, அது நல்லதாகவோ தீயதாகவோ, இரைச்சலாக இருக்கலாம் அல்லது மனதுக்கு பிடித்த மனதுக்கு ரம்மியமான ஒலிகளாக இருக்கலாம். அவற்றையெல்லாம் நாங்கள் அனுபவித்து கொண்டு போகின்றோம். வித்தியாசமான வாசனைகளையும் நாங்கள் நுகர்வோம். நல்ல ஒரு பூவினுடைய வாசம் அல்லது ஒரு நறுமணம் அல்லது ஒரு சாக்கடையினுடைய வாசம், பல்வேறு விதமான அனுபவங்களை கடந்துதான் நாங்கள் ஒரு பயணத்தை மேற்கொள்கின்றோம். ஆகவே நாங்கள் இந்த காணொளியிலே நம்பிக்கை என்ற பதத்தோடு நாங்கள் எங்களுடைய பயணத்தை பார்ப்போம் என்றால் ஒரு சின்ன சம்பவத்தோடு, அதாவது உண்மை சம்பவத்தோடு நான் இந்த நம்பிக்கையை பற்றி விளங்கப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். இந்த கடந்த நாட்களிலே இலங்கையிலே பெரிய பாரிய இயற்கை அனர்த்தம் ஏற்பட்டது, வெள்ளங்கள், மண் சரிவுகள் என்று. இது ஊவா மாகாணத்திலே பசர என்ற இடத்திலே உள்ள ஒரு குடும்பத்தை பற்றியது. அவர்கள் மலையடிவாரத்திலே தந்தை பெயர் குணபாலன், அவருடைய மனைவி மகனோடு நல்ல சந்தோஷமாக வாழ்ந்து வருகின்றார்கள். இந்த குறிப்பிட்ட நாளிலே இந்த வெள்ளம் மழை காரணமாக அவர்களுடைய பகுதியிலே மண் சரிவு ஏற்படுகின்றது. ஆகவே மலை அடிவாரத்தில் இருந்த அவர்களது வீடும் மண் சரிவுக்கு உட்படுகின்றது. 3 பேரும் தங்களுடைய வீட்டோடு அந்த மண் சரிவுக்குள்ளே மண்ணுக்குள்ளே புதைந்து போகின்றார்கள். உலக தொடர்புகள் அனைத்தும் துண்டிக்கப்பட்டு பூமிக்கடியிலேயே அவர்கள் சிறைப்பிடிக்கப்படுகின்றார்கள். ஆனால் அதிர்ஷ்டவசமாக அவர்களுடைய சமையலறை பகுதியிலே இருந்த கூரைக்கும் சுவருக்கும் இடையிலே ஒரு ஒளிக்கீற்று அவர்களுக்கு வருகின்றது. சிறியளவு காற்றையும் ஒளியையும் அவர்கள் காணுகின்றார்கள். அந்த நம்பிக்கையோடு கிட்டத்தட்ட 3 நாட்களாக அவர்கள் அந்த வீட்டுக்குள்ளே மண்ணுக்குள்ளே புதைந்து கிடக்கின்றார்கள். ஆனால் இந்த தந்தை அவருக்கு ஒரு நம்பிக்கை ஒன்று இருந்து கொண்டே இருக்கிறது, எப்படியும் நாங்கள் காப்பாற்றப்படுவோம் என்று. ஆனால் அடிப்படையிலே மூன்றாம் நாள் அவருடைய மனைவியும் மகனும் அதாவது மயக்க நிலைக்குள்ளே போகின்றார்கள். ஏனென்றால் மண்ணினுடைய துர்நாற்றம் சுவாச குழல்கள் அடைபட்டு அவர்கள் ஒரு மயக்க நிலைக்குள்ளே போகிறார்கள். அப்படி இருந்தும் இந்த தந்தை உறுதியோடு அவர்களுக்கும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார், இல்லை நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன், நாங்கள் காப்பாற்றப்படுவோம் என்று. அந்த மூன்றாம் நாள் நண்பகலிலே அவருக்கு அந்த சத்தம் கேட்கின்றது, பூமியை அவர்கள் தோண்டுகின்ற சத்தம் கேட்கின்றது. ஆகவே சமையலறையிலிருந்து ஒரு கரண்டியை எடுத்து ஒரு பாத்திரத்திலே தட்டி தாங்கள் உயிரோடு இருப்பதை மீட்பு பணியாளர்களுக்கு வெளிப்படுத்தி மூன்றாம் நாள் அவர்கள் உயிரோடு மீட்கப்படுகின்றார்கள். அந்த தந்தை கண்ணீரோடு நன்றியோடு சொல்லுகின்றார், எனக்கு நம்பிக்கை இருந்தது, நாங்கள் மண்ணுக்கடியிலே புதையுண்டிருந்தாலும் அந்த நம்பிக்கை தான் என்னுடைய உயிர் மூச்சாக இருந்தது, அதன் அடிப்படையிலே நாங்கள் இன்று காப்பாற்றப்பட்டிருக்கிறோம் என்று. ஸோ இது எங்களுக்கு நம்பிக்கையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சின்ன உண்மையான சம்பவம். நம்பிக்கை என்கின்ற இந்த பதத்தை நான் 5 பரிமாணங்களுக்குள்ளே உள்ளடக்க முயற்சிக்கின்றேன். முதலாவது என்னுடைய விருப்போடு சேர்ந்த ஒரு நம்பிக்கை. உதாரணத்துக்கு நான் ஒரு நிகழ்ச்சியை ஒழுங்குபடுத்துகின்றேன். ஒரு பிறந்த நாள் நிகழ்ச்சி ஒன்று எடுத்துக்கொள்ளலாம். நாளைக்கு மாலை என்னுடைய பிறந்த நாளை நான் ஒழுங்குபடுத்துகிறேன் என்றால் எனக்கு மனசுக்குள்ளே இருக்கும், இது மழைக்காலமாக இருந்தால் கடவுளை நாளைக்கு மழை வரக்கூடாது, மழை வந்து இந்த நிகழ்ச்சிகள் எதையும் குழப்பக்கூடாது என்பது என்னுடைய ஒரு விருப்பத்தோடு சேர்ந்த ஒரு நம்பிக்கை, ஒரு சாதாரண ஒரு எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தி செய்தால் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏனென்றால் நான் எதிர்பார்த்தபடி மழை வராமல் அந்த நிகழ்ச்சி நல்லபடியாக நடந்ததன்று. ரெண்டாவது, நாங்கள் சமூக நம்பிக்கையை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு நாட்டிலே பலவிதமான அரசியல் குழப்பங்கள், மக்களுக்கு தேவையான உதவிகள் நடக்கவில்லை, மக்கள் வறுமையிலேயும் வெறுமையிலேயும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் சொன்னால் அந்த நாட்டிலே ஒரு தேர்தல் வருகிறது என்றால் மக்கள் ஆவலோடு எதிர்பார்ப்பார்கள், இந்த சமூக நிலைமையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நல்ல அரசாங்கம் கடமைக்கு வர வேண்டும், ஒரு நல்ல அரசாங்கம் பதவியேற்க வேண்டும், அப்பொழுது எங்களுடைய துன்ப துயரங்கள் எல்லாம் தீர்க்கப்படும் என்று ஒரு சமூக ரீதியான நம்பிக்கை, அது சமூக நம்பிக்கை என்று சொல்லலாம். மூன்றாவது, என்னை நான் சரியாக வாழ்வதற்கு உந்தி தள்ளக்கூடிய ஒரு அடிப்படையான நம்பிக்கை. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றதென்றால், சிறையிலே ஒருவர் சிறைப்பிடிக்கப்படுகின்றார். அவர் தீய காரியங்கள் செய்ததற்காக அல்ல, மாறாக ஒரு சமூகத்திற்கு தேவையான ஒரு உதவியை செய்து அந்த அவங்க கடமையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை பகைத்து கொண்டு சிறைக்கு செல்கின்றார். அவருக்கு அங்கே வழங்கப்படுகின்ற உணவுகளிலே, அங்கு கடைபிடிக்கப்படுகின்ற நேர அட்டவணையிலே திருப்தி இல்லாமல் இருக்கலாம்.
பசியோடு இருக்கலாம். அந்த சிறையிலே எதுவித வசதிகளும் அற்று தான் இறக்க போகின்ற நாளை அவர் சிந்தித்து கொண்டு இருக்கலாம். அப்படி இருந்த ஒரு நபர் தன்னுடைய அனுபவத்தை பகிர்கின்றார். அப்படி கணக்க வாரங்கள் கடந்த பிற்பாடு தனக்குள்ளே ஒரு யோசனை எழுகின்றது. நான் இந்த சிறை வாழ்வை ஏன் இப்படி சாக போகிறேன் என்று சொல்லி கழித்து கொண்டிருக்காமல், நான் இங்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு என்னுடைய சிறை வாழ்வை நான் மகிழ்ச்சியோடு கழிக்க வேண்டும் என்கின்ற ஒரு உந்துதல் அவருக்கு ஏற்படுகின்றது. அப்பொழுது என்ன செய்ய தொடங்குகின்றார்? தனக்கு தரக்கூடிய சிறிய உணவையும், தன்னுடைய அறைக்குள்ளே வரக்கூடிய சிறிய சூரிய ஒளியையும் காற்றையும், அந்த சின்ன ஜன்னலுக்கு ஊடாக பார்க்கக்கூடிய வெளி உலகத்தையும் அவர் ரசிக்க தொடங்குகின்றார். அப்படி ரசிக்க தொடங்குகின்ற பொழுது படிப்படியாக அவருடைய குணநலன்களிலே மாற்றம் ஏற்படுகின்றது. எல்லாவற்றையும் நன்றியோடும் நிறைவோடும் பார்க்க தொடங்கினபடியாலே அவருடைய நடத்தையிலே ஏற்பட்ட நல்ல மாற்றங்களாலே அவர் விடுவிக்கப்பட்டார். தன்னுடைய வாழ்வை மகிழ்ச்சியோடும் நம்பிக்கையோடும் எதிர்கொள்ள புதிய முறையிலே தன்னுடைய வாழ்வை அணுகினார். அது ஒரு ஃபவுண்டேஷனல் ஹோப், ஒரு அடிப்படை நம்பிக்கை என்னை உந்தி தள்ளக்கூடியது, ஒரு கஷ்டமான நேரங்களில் என்னை மோட்டிவேட் பண்ணக்கூடிய விதமாக இந்த நம்பிக்கை அமைந்திருக்கின்றது. நான்காவது இறையியலோடு சம்பந்தப்பட்டது. அதாவது இறையோடு சேர்ந்த ஒரு நம்பிக்கை. கடவுளை காண வேணும், அவருடைய வழியிலே நான் போக வேண்டும், கடவுளுக்கு நெருக்கமாக வர வேணும் என்கின்ற எதிர்பார்ப்போடு ஒரு இறை வார்த்தையை வாசித்து வாழ தண்டிக்கின்றது. அல்லது ஒரு சமூக சேவையை நான் செய்ய வேண்டும், அதற்குரிய கஷ்டங்களை எவ்வாறு நான் கடவுளுடைய உதவியோடு அல்லது அவருடைய படிப்பினையோடு தாண்டி சென்று ஒரு சமூக மாற்றத்தை கொண்டு வரலாம் என்கின்றது. அல்லது ஒரு நிறுவனர் தன்னுடைய சபையை, சபை உறுப்பினர்களை எவ்வாறு ஒரு முன்னோக்கிய பயணத்தோடு ஆண்டவரோடு இணைந்த பயணத்தோடு தன்னை தயாரிப்பதற்கு ஒரு நம்பிக்கையோடு தன்னுடைய வாழ்வை எதிர்கொள்வதாக இருக்கலாம். குறிப்பாக எனது சபையில் என்னுடைய ஃபவுண்டர் பிய பியன்வெனனுவாய் அவருக்கு பல்வேறு விதமான கிளைகளை கொண்ட அங்கத்துவங்களை கொண்ட ஒரு சபையை நிறுவ வேண்டும் என்ற ஆசை இருந்தது. அதற்காக அவர் தன்னுடைய குரு நண்பர்களையும் தன்னுடைய மறை மாவட்டத்திலே தனக்கு தெரிந்த குருக்களை இணைத்து ஒரு சின்ன கிளையை தொடங்குகின்றார், குருக்கள் கிளையை தொடங்குகின்றார். ஆனால் அவர் வெளியே சென்ற பிற்பாடு கொஞ்ச நாட்களுக்கு பின்னர் இந்த குருக்கள் ஒன்று சேர்ந்து அவருக்கு எதிராக ஒரு முயற்சி எடுக்கின்றார்கள். எல்லாரும் ஒரே நாளிலே அவரை விட்டு போகின்றார்கள். வந்து பார்த்த பொழுது அவர் வெறுமையான வீட்டையும் அறையையும் காண்கின்றார். அப்பொழுது அவர் சொன்னார், நான் இங்கு இறைவனை மாத்திரமே கண்டேன், என்னுடைய நண்பர்களையோ என்னுடைய குருக்களையோ அல்ல, இறைவன் மாத்திரம்தான் இந்த வீட்டிலே இப்பொழுது வாழ்கிறார் என்று. இது ஒரு இறையியல் நோக்கத்தோடு இறைவனை தேடுகின்ற ஒரு நம்பிக்கை. இப்படியான நம்பிக்கை நாங்கள் இறையியல் சார்ந்த நம்பிக்கை என்று சொல்லலாம்.
அடுத்தது எங்களுடைய நிலை வாழ்வை நோக்கிய நம்பிக்கை. நாங்கள் இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது நாங்கள் நம்பிக்கையோடு பல விஷயங்களை எதிர்கொள்கின்றோம். ஆனால் இதற்கு அடுத்த வாழ்வு, நிலை வாழ்வு, இறைவனை முகமுகமாக காணுகின்ற ஒரு வாய்ப்பு, அந்த நம்பிக்கையோடு எங்களுடைய இறுதி நாட்களை கழிக்கின்றது. உதாரணமாக, மரண படுக்கையில் இருந்த ஒருவர் தன்னை பராமரித்த தாதியரை பார்த்து கடைசியில சொன்னாராம், நான் இந்த உலகத்திலே அன்பு செய்யப்பட்டேன், என்னுடைய கணவனாலும் என்னுடைய பிள்ளைகளாலும் அன்பு செய்யப்பட்டேன், நான் வருத்தமாக இருக்கின்றேன் என்று அவர்கள் மிகவும் துயரமாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு சொல்லும் இந்த அன்பை நான் கடவுளோடு சேர்ந்து இதே அன்பை நான் கடவுளிடமிருந்து அனுபவிப்பேன். நான் இங்கே அனுபவித்த இந்த அன்புதான் கடவுள் அன்பு என்பதை உணர்ந்து கொண்டபடியாலே நான் விண்ணுலகத்திலும் இந்த வகையான அன்பை கடவுளோடு சேர்ந்து அனுபவிப்பேன் என்று அவர்களை தைரியப்படுத்தும் என்று கூறினாராம். இது எங்களுடைய நிலை வாழ்வை நோக்கிய, அதாவது நான் கடவுளை முகமுகமாக காணுவேன் என்ற எதிர்பார்ப்பிலே வரக்கூடிய ஒரு நம்பிக்கை. இப்படி நம்பிக்கை பல பரிமாணங்களை கொண்டிருக்கின்றது. நான் அதை 5 வகையாக இன்று உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன். ஆகவே இந்த ஜூபிலி ஆண்டு நிறைவேறுகின்ற இந்த தருணத்திலே நாங்கள் எப்பொழுதும் நினைக்க வேண்டும், நாங்கள் எல்லாரும் ஒரு தேடலிலே இருக்கின்றோம். ஒரு புனித தேடல், நம்பிக்கையோடு சேர்ந்த தேடல், இறைவனை நாங்கள் கண்டுகொள்கின்ற ஒரு தேடல். அதற்கு எங்களுடைய நாளாந்த வாழ்க்கை பலவேறு அனுபவங்களை எங்களுக்காக திறந்திருக்கின்றது. அவற்றை நன்றியோடு ஏற்றுக்கொண்டு நம்பிக்கையோடு ஆண்டவரை தேடுவோம். வர இருக்கின்ற அந்த கிறிஸ்து பிறப்பு விழாவும் எங்களுக்கு அந்த நம்பிக்கையை உறுதிப்படுத்த புதுப்பிக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். நன்றி.